தேசிய விவசாய வாரத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட மகளிர் விவசாய மாநாடு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் கல்நேவ மகாவலி மைதானத்தில் இன்று நடைபெற்றது. இதற்கு Newsfirst ஊடக அனுசரணை வழங்குகிறது.
எட்டாம் திகதியிலிருந்து பதினாறாம் திகதி வரையான விவசாய வாரத்தை முன்னிட்டு விவசாய அமைச்சினால் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒன்றிணைந்து சிந்திப்போம், நாட்டை கட்டியெழுப்புவோம் எனும் துணிப்பொருளில் இந்த மாநாடு நடைபெறுகின்றது. சிந்திப்போம் மகளிர் விவசாய அமைப்பின் யாப்பு இதன்போது விவசாய அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவினால் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது.
සෑම ගමකම සිතමු කාන්තා සමිති පන්දාහක් ලියාපදිංචි වෙනවා.
அனைத்து கிராமங்களையும் உள்ளடக்கும் வகையில் இரண்டாயிரத்து ஐநூறு சிந்திப்போம் மகளிர் அமைப்புகளை உருவாக்க உள்ளோம்.
මේ වෙනකොට ගරු ජනාධිපතිතුමනි දාහත්දාහක් පමණ ලියාපදිංචි වෙලා තියෙනවා.
தற்போது பதினேழாயிரம் அமைப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
ලියාපදිංචි කරාට මේ අයට කොන්ත්‍රාත් කරන්න තහනම්.
பதிவு செய்தாலும் அவர்களுக்கு ஒப்பந்தங்களை செய்ய முடியாது. அதனை நாம் யாப்பிலிருந்து நீக்கியுள்ளோம்.
එක ව්‍යවස්ථාවෙන් අයින් කරලා තියෙනවා.
தமது வீட்டுத் தோட்டத்தில் விவசாயம் செய்யாவிடின் பெண்களுக்கு அந்த அணியில் பிரதிநிதித்துவத்தை பெற்றுக் கொடுக்க முடியாது.
කාන්තාවන්ට සමිතියේ සමාජිකයෙක් වෙන්න පුළුවන් කමක් නැහැ. තමන්ගේ ගෙවත්ත වගා කරේ නැත්නම්, පාසල් යන දරුවෙක් ඉන්නවා නම් ඒ දරුවා පාසලට යවන්නේ නැත්නම් සමතැන ලැබිච්ච සියලුම කාන්තාවෝ නිසි දැන ගන්න.
பாடசாலை செல்லும் வயதில் பிள்ளைகளிலிருந்து அவர்களை பாடசாலைக்கு அனுப்பாவிட்டால் இந்த சங்கத்தில் அங்கத்துவத்தை பெற முடியாது. இந்த திட்டத்தின் மூலம் பெண்கள் அதிகம் நன்மை அடைவர்.
කාන්තාවට සමතැන කියන කතාව දැන් ලෝකේ කොහෙවත් නැහැ.
பெண்களுக்கு சம உரிமை என்ற பேச்சு உலகில் எங்கும் இல்லை. இன்று ஆண்களை விட பெண்கள் உலகில் முன்னணியில் உள்ளனர். குறிப்பாக இன்று உலகில் பதினெட்டு பெண் அரசு தலைவர்கள் உள்ளனர். மிக விரைவில் அமெரிக்காவின் தேர்தல் முடிவிலும் அது உறுதியாக இடமுள்ளது. ஐரோப்பாவிற்கு தலைமைத்துவம் வழங்கும் ஏஞ்சலா மெர்க்கல் மிகவும் சிறந்த உதாரணம்.
රාජ්‍ය නායිකාව
ஆண்களோடு பெண்களை ஒப்பிடும் போது பெண்கள் ஊழல் மோசடிகளின் பக்கம் அக்கறை குறைவாகவே இருப்பர்.
වංචාව, දූෂණය, අක්‍රමිකතාවයට කාන්තාව බර අඩුයි.
அபிவிருத்தி செயற்பாடுகள் தொடர்பிலும் ஜனாதிபதி இங்கு கருத்து தெரிவித்தார்.
අද අපේ රටේ
நமது நாட்டின் அபிவிருத்தி தொடர்பில் உயர் மட்டத்தில் இருந்த பலர் கருத்து தெரிவித்தாலும் கடந்த கால அபிவிருத்தியை நாம் நோக்க வேண்டும். நாட்டின் இருபது வீதமானவர்கள் மந்த போஷணத்தில் உள்ளனர். நாட்டு மக்களின் இருபது வீதமான மக்கள் இந்த நிலையில் உள்ளார்கள் எனின் அது ஒரு பிரச்சனையாகும். இவை அனைத்தையும் கருத்தில் கொண்ட இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டை வறுமையிலிருந்து விடுபடும் வருடமாக பெயரிட்டுள்ளோம்.
බවෙන් නිදහස් වීමේ වර්ෂය විදියට රජය නම් කළේ.